velmaral mahamandiram எப்படி பாராயணம் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் பாராயணம் பண்ணுறத உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு விநாயகர் துதி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்த நிளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அடுத்து velmaral பார்க்கலாம். வேல்மாறலில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு 6 முறை சொல்லணும். அப்புறம் திருத்தணியில் உதித்தருளுன்ற பாட்டு இருக்குது பார்த்திங்கன்னா, அது வந்து ஒவ்வொரு லைனுக்கு ஒவ்வொரு பாட்டுக்கு அப்புறமே நம்ம சொல்லணும். ஃபஸ்ட் எடுத்தோடனே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. செகண்ட் லைன், திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரும்ப திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கியலும் அறுத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்து ஃபோர்த்து, தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இடையிற் கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முகப்பட கரட மதத்தவள கஜ கடவுள் பதத்திடு நீ களத்து முளை தெறிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்து ஆறாவது பாட்டு. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிறுத்தை இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும். அடுத்த லைன், திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன். அதே மாதிரி இப்போ வந்து நான் 6 பாட்டு வந்து மட்டும் பாராயணம் பண்ணி காமிச்சிருக்கேன். அடுத்தடுத்த மித்த பாட்டை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.